இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் rn Ravi பயந்து பதுங்கி சட்டமன்றத்திலிருந்து நேற்றுக்கு ஓடுனாரு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. அதைத்தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி கவர்னராக இருக்கக்கூடிய RSS போர்வையில் இருக்கக்கூடிய RN ரவிக்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSனுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்திற்கும் ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றோடு சென்னை புத்தக கண்காட்சி முடிவடைகிறது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? இந்த புத்தக கண்காட்சியில் அதிகம் விற்கப்பட்ட புத்தகம் அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய தீ பரவட்டும். இது உங்களுக்காக சொல்கிறேன். சரி, இப்போ ஏன் rn Ravi governor சட்டமன்றத்திலிருந்து ஓடி பதறி போய் தினமலம் மாதிரியான பத்திரிகைகளெல்லாம் கதறிக்கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்கிறேன். ஒன்று, நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு, அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு எழுதி கொடுத்திருக்கக்கூடிய 64 பக்க உரை இருக்கிறது அல்லவா, கவர்னர் அதை வாசித்து தான் ஆகணும். அந்த உரையில 4வது பக்கத்தில் பெரியார் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய தந்தை பெரியார் அவர்கள் பெண் கல்விக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம், பெண்கள் ஏன் கல்வி கற்க வேண்டும் என்பதற்கான முக்கியமான விஷயங்களும், அதைத் தொடர்ந்து பெண் கல்வியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதலிடத்தில் இருக்கிறது, பெரும் சாதனை நிகழ்த்தி இருக்கிறது என்பதை சொல்வதற்கு RSS காரராக இருக்கக்கூடிய rn Ravi பயப்பட்டிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, ஒரு மிக முக்கியமான திருக்குறள் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனுடைய கூட்டணியும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய உரையில் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன திருக்குறள் என்றால், மதிநுட்பம் நூலோடு உடையாருக்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. அதாவது இயற்கையான அறிவும் பகுத்தறிவும் உடைய மக்களை RSS காரன் நினைச்சா அவருடைய சூழ்ச்சியெல்லாம் இங்கே எடுபடாது அப்படிங்கிறதா அந்த திருக்குறளுடைய பொருள். இயற்கை அறிவோடும் நுண்ணுணர்வோடும் இருக்கக்கூடிய தமிழர்களிடம் உங்களுடைய சூழ்ச்சிகளெல்லாம் எடுபடாது மோடியே, எடுபடாது அமித்ஷாவே, எடுபடாது RN ரவியே அப்படிங்கிறதா அந்த திருக்குறளுடைய சாராம்சம். சரி, இப்போ இதை வாசிக்கல. கூடுதலாக இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம், வெளியே போயிட்டார். அதாவது உங்களுக்கு தெரியும் நம்முடைய சட்டமன்றம் எங்கே இருக்கிறதுன்னு, ஆனால் கவர்னர் மாளிகை அடையாறில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 9:39க்கு வெளியே ஓடுறார், குதிச்சு ஓடுறார் rn Ravi, விட்டா போதும்னு. சரியா?
ஆனால் 9:52க்கு கவர்னர் மாளிகையிலிருந்து அறிக்கை வருது. இப்போ ஏற்கனவே செட்டிங்ஸ், இது ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்ட விஷயம். இப்படி தான் மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய அறிக்கையை பேசாமல் செய்திருப்பது என்பது ஜனநாயக படுகொலை. சரியா? சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். போற போக்கில் RN Ravi இன்னைக்கு தினமலம் பத்திரிகை உட்பட, அதாவது புரூடா விட்டுருக்கிறாங்கிற மாதிரிலாம் செய்தி வந்திருக்கு. என்ன? இந்தியாவிலேயே தற்கொலைகளின் தலைநகரம் அது தமிழ்நாடு, சென்னை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து பேசப்பட்டிருக்கிறது. RN ரவிக்கு பத்திரிகை படிக்கிற பழக்கம் இல்லை, RSSகாரன் எவனுக்குமே படிக்கிற பழக்கம் இல்லை. அதனால தான் கல்வின்னா பயப்படுறாங்க. மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய தகவலின்படி இந்தியாவிலேயே அதிகமான தற்கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் எது? சிக்கிம். ரெண்டாவது எது? சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா. இப்படி போயிட்டுருக்கு. தமிழ்நாடுக்கு எத்தனாவது இடம்? ஆனால் போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது. சரியா? சரி, அடுத்ததாக நான் சொல்கிறேன், போதைப் பொருட்கள் இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக புழங்குகிறதாம். எங்கே? தமிழ்நாட்டில். நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இதுவும் மோடி அரசு கொடுத்திருக்கக்கூடிய தகவல். மோடி அரசு கொடுத்திருக்கக்கூடிய தகவலின்படி போதை வழக்குகள் அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பட்டியலில் முதலிடத்தில் உத்தரப்பிரதேசம் இருக்கிறது, ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கிறது. இந்த ரெண்டு மாநிலங்களிலும் மோடி தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அதிகமாக போதைப் பொருள் பிடிக்கப்பட்ட துறைமுகம் எது? மோடி அதானிக்கு தாரை வார்த்திருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய முந்த்ரா என்று சொல்லக்கூடிய துறைமுகம். யாராவது மறக்க முடியுமா? மெத்தபடைமின் என்று சொல்லக்கூடிய போதைப்பொருள் அதிகம் புழங்கக்கூடிய மாநிலம் எது? மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மணிப்பூர். சரியா? சரி, இப்போ இந்தியாவுக்குள்ள போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடாது, போதைப்பொருள் உருவாக்கக்கூடாது இல்லையா? அப்போ இந்தியாவுக்குள்ள எப்படி வருது? இந்தியாவுக்குள்ள போதைப் பொருட்கள் வர்றது அப்படிங்கிறது எத்தோப்பியா, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செனகல், இந்த மாதிரியான நாட்டில் இருந்தால் வருது. எங்கே வருது? மோடியும் அமித்ஷாவும் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, டெல்லியில தான் இதெல்லாம் வருதான். டெல்லியில் வந்த போதைப் பொருட்கள் அங்கே இருந்து தான் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுக்கு செல்கிறதா. இது நம்ம சொன்னதில்லை, மோடி அரசாங்கம் சொல்லி இருக்கக்கூடிய தகவல். சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், போதைப் பொருள் புழங்குதான். போதைப் பொருள் எங்கே புழங்குது? போதைப் பொருள் எங்கே இருந்து எங்கே வருது? இதுக்கெல்லாம் கவர்னர் RN Ravi தமிழ்நாட்டு மக்களிடம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஐயையோ சிறு குறு தொழிலெல்லாம் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னு. எப்பா, GSTன்னு ஒன்று கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ட்ரம்ப்பு பெரிய அளவில் வரி விதித்ததுக்கு அப்புறம் நேற்றைய தினம் கூட நடுநிலைமையான பல ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தியாக வெளிவந்திருக்கிறது. ஜவுளி தொழிலில் இந்தியா எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறதுன்னு. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், திருப்பூர் உட்பட இந்த ஜவுளி தொழிலில் மிக முக்கியமான நகரங்கள். இன்றைக்கு அந்த நகரங்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய சிக்கலை சந்தித்து வருகின்றன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் சிறு குறு தொழில்னு சொல்லி இங்கே வந்து வடை சொல்கிறாரு RN Ravi. சரி, இதெல்லாம் விட்டுருங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். ஜனகண மன பாடவில்லையா? ஐயையோ, என்ன தேசபக்தி RN ரவிக்கு! நான் என்ன கேட்கிறேன், தேசிய கொடி, எங்களுடைய மூவர்ண கொடி, இந்திய நாட்டினுடைய மூவர்ண கொடி, இது எப்போது RSS தலைமைச் செயலகத்தில் ஏற்றப்பட்டதுன்னு RN ரவிக்கு தெரியுமா? இந்தியாவுடைய தேசிய கீதம் ஜனகணமன RSS அதை குறித்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு RN ரவிக்கு தெரியுமா? தெரியலன்னா சொல்லித்தரோம். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே அது தெரியும். தெரியலன்னா நாங்கள் சொல்லித் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் கதையெல்லாம் இங்கே விட்டா யாரா நம்புவாங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒத்த ஓட்டு பாஜக, டெபாசிட் இழந்த பாஜக அப்படிங்கிற பட்டியலில் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அந்த இடத்தை கொடுப்பதில் உறுதியாக இருக்கிறது என்கிற பதட்டத்தில் தான் RN Ravi என்னெல்லாமோ செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. கூடுதலாக ஒரே ஒரு செய்தி RN ரவியை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். என்ன கேள்வி தெரியுமா? மோடி அரசாங்கம் எழுதி கொடுக்கக்கூடிய உரையை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு வாசிக்காமல் சென்றார் என்றால் இந்தியாவில் RSS சங்க பரிவார கும்பல் என்ன செய்வார்கள் அப்படிங்கிறதுக்கான பதிலை RN Ravi சொல்ல முடியுமா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.